தந்தையானான் என் சேனத்துக்கு இரையாகிடுவான். இதான் தூக்கி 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 கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டால் தாய், உயிர் காப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி,
ஆ சீர் கொண்டு வந்தால் தங்க
சீர் கொண்டு வந்தால் தங்கை. அம்மா காட்டுக்குத்தா போனா ராஜன் சித்திராவள்ளி தடியே இன்னும் வாரத்தானே ராணி என்னமோ ஏதோ.
காட்டுக்குத்தா போன ராஜன் என்னமோ ஏதோ எங்க இன்னமும் வரவு ஏதோ என்னமே ராஜா.
அங்கே போன ராஜானு காணு சித்திராவள்ளி தடியே என்ன கூரை நேர்ந்தாதாடி என்னமோ ஏதோ. இது மதுரை வீரன் நாடகம்.
ஆஹா, சரி சரி.
இதுதான் மதுரை வீரன் நாடகம். அண்ணா எம்மனை போய் புகொண்டாயாடி அகப்பட்டு வரும் அடி வெகிடருமாச்சுவே
அன்னைய மனை தந்தை போய் புகுந்தாயடி விளைவிட்டு வாருங்கள் வெகு நேரமாச்சு.
எல்லா என்று சொல்லி எத்திரம் பேசாதே கேட்டால் வழியுண்டு உண்டனுக்கு. இது என்ன தெரியுமா?
இது என்னது?
இதுதான் கிருஷ்ணலீலா.
ஓஹோ,
இது வந்து கிருஷ்ணலீலா.
சரி சரி.
எல்லாம் புரியலையா?
எல்லாம் எல்லாம்
எல்லாம் எல்லாம் எல்லாமே எல்லாம் மாத்தி மாத்தி தெரியுதுங்களா?
எல்லாம் அங்கே குழம்புது.
எல்லாம் குழம்புது. நீ உனக்கு குழப்பம் கூடாது, எல்லாத்துக்கும் குழம்புனாலும் நீ ஒரு ராஜபாட்டுக்காராளு, உனக்கு குழம்பு கூடாது
ஆஹா, நான் குழப்புறீங்கன்னு சொல்ல வர்றேன்.
அப்படின்னா இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்ல. அதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஆயிடுமல.
ஆ
இன்னும் நிறைய பேர் இருக்கிறா தம்பி.
ஆ
என்ன சீதாலட்சுமி மது தூரமணி தேர்விதிலேறினாலே என் அம்மா தேர்விதிலேறினாலே
தேரினாலே என்னாலே தேரினாலே
அன்னைய வாரும் அம்மா நம்பாக்கை தாயடி வாரும் அம்மா
அன்னையை வாரும் அம்மா, வேகம் பார்க்க தேடி வாரும் அம்மா.
அஞ்சுதர் அஞ்சுதம்மே குமாருடன் கொஞ்சம் கொஞ்சம் நம்மே.
அஞ்சது அஞ்சதாமே
இது என்னவா?
இதா இதெல்லாம் என்னவா நீங்க தான் சொல்லணும்.
இதுதான் கட்டபொம்மை நாடகம்.
ஓஹோ,
இது வந்து கட்டபொம்மை நாடகம் அப்படின்னாலும் நீங்க நினைப்பீங்க.
ஆ ஆ
அதெல்லாம் யாரும் வைக்கிறது இல்லை, கேட்கறதும் இல்லை.
கேட்கறது இல்லை.
ஆமா, இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரத்தை வச்சிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி மக்களை வந்து உட்கார்ந்தாச்சு.
ஆ
இருந்தாலும் எத்தனை சிரிப்புகள் காமெடிகள் இருந்தாலும் வந்தவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு மற்ற விஷயத்தை செல்வோமா பாரதி.
ஆ ஆ ஆ ஆ
பேரப்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, காலையில் காடுத்தன்று மண்ணை பொன்னாக்கி மலையில் விடு திரும்பும் மாபெரும் விவசாய பெருகுடி மக்களே, மட்டுமல்ல வட்டார உயர் காவல்துறை அதிகாரி அவர்களே, வட்டார பஞ்சாயத்து தலைவர் அவர்களே, இவ்வூரை சேர்ந்த கொத்துக்கார நாட்டாமை தர்மகர்த்தா விழா கமிட்டி தலைவர் அவர்களே, இளைஞர் நட்பண்மன்றத்தார்களே, நாடகத்தை வைக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்ட அன்பு நெஞ்சங்களே, நாடகத்தை காண வந்திருக்கும் இளைஞர்களே, கலைஞர்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, நாடக கலாரசர்களே, சினிமா கலாரசர்களே, மட்டும் பல ஆடல் பாடல் ஆர்வம் உள்ள இளைஞர்களே, கலைஞர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் அடியேன் கோமாரி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வந்தனம். நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு மேடை, நல்ல ஜம்முன்னு போட்டிருக்காங்க, நல்லா அகலமா போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
ஒன்னும் பிரச்சனை கிடையாது. முன்னாடி எல்லாம் பிரச்சனையே கிடையாது, பின்னாடி தான் பார்த்தோம்னா நாதேரியா தெரியுது.
ஆமா.
ஆமா, அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு போட்டு எது எந்த பக்கம் என்ன பண்றதுன்னு ஒண்ணும் தெரியாம இருக்குது.
ஆ,
என்ன காத்து அப்படி வேப்ப மரத்தை காத்து வீசுதடி சோக்கா அப்படிங்கிற மாதிரி என்னென்ன பண்ற மாதிரியே தெரியல.
ஆமா ஆமா. ஆ,
வம்புக்கு பிள்ளை பத்து வாங்கலாயின்னு பேர் வச்ச மாதிரி இருக்குது.
வாங்கலையா?
என்ன பண்றது?
அருமையா இருக்குண்ணே, அந்த பேர் நல்லா இருக்குண்ணே.
வாங்கலாயி.
ஆ,
ஆமா
ஆமா, வாங்கலாய் பேர் நல்லா தாண்டா இருக்கு உங்களுக்கு எல்லாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இவனுக்கு நல்லா இருக்கு.
ஆமா
வாங்கலாய் பேர் நல்லா தான் இருக்கு, குத்து வாங்கும் போதுதான் தெரியும்.
அண்ணே. வாங்கலாய் வந்து எங்க பாட்டி பேர், எங்க பாட்டி பேருண்ணே.
அதான் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படியே பின்னாடி எல்லாம் இப்படி எல்லாம் காத்துக்கு அதுக்கு ஒண்ணும் ஒண்ணும் சேரவே மாட்டேங்குது.
ஆ,
அப்படி வாருங்கள், வடம் பிடிப்போம், வாழ்க்கையில இடம் பிடிப்போம், மங்கராச்சம் பொங்க வரணும், மண்டி போட்டு திங்க வரணும் அப்படின்னு நிறைய பேர் நேர்த்திக்காரன் செலுத்துறதுக்கு வந்திருப்பீங்க.
ஆஹா, ஆமா.
பல பேர்த்துக்கு பல நோக்கங்களாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரே நோக்கம் நாடக கண்ணோட்டம்.
ஆ ஆ,
அருமையான நாடகம், தெய்வீக நாடகம், அந்த சிவன் சக்திக்கு உகந்த நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இப்படிப்பட்ட நாடகத்துல நீங்க வச்சு கண்ணார பார்த்து காதார கேட்டாலே நம்மளை பிடிச்ச பாவங்கள் விலகுது என்று புராணங்கள் சொல்கிறது. புராணங்கள் மட்டுமல்ல, சாஸ்திரம், தம்பராயன், சான்றோரின் வாக்கு. எந்த ஒரு நாடகமா இருந்தாலும் அமைதியா உட்கார்ந்து பார்த்தா தாங்க கதிரியுடைய கருவூலம் தெரியும். பப்புட்டு அடிச்சு முடிச்சோடைய பாதி.